பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. பச்சை பட்டாணியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு நாலும் ரெண்டையும் குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெந்ததும் தண்ணி எடுத்துகிட்டு தோல் எடுத்து மசிச்சு வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில், பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணது சேர்த்துக்கலாம். லைட்டாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன், கூடவே தக்காளி ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் கலர் மாறினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு ஒரு கொதி வர டைமில் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணி தண்ணி கலந்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை அது கூட கலந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.